Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Aram Sei படத்தோட விமர்சனம். Aram Sei அருமையான ஒரு தலைப்பு. Aram Sei, இந்த Aram Sei படத்தை ரசிகர்கள் விரும்புவார்களா இல்லை அதை விட்டு விலகுவார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை அவ்வளோ பிரமாதமான ஒரு கதையை லைனை பிடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட இயக்குனர், கதாசிரியர், திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா, கேமரா அதாவது ஒளிப்பதிவு மற்றும் இந்த படத்தை இயக்கிய இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன். இவர் அதோட மட்டும் தன் பணியை நிறுத்திக்கலைங்க. இந்த படத்தோட கதாநாயகரும் இவர் தான், கதையின் நாயகர் அப்படிதான் சொல்லணும். இந்த படத்தோட கதையின் நாயகர். இந்த படத்தை வந்து தாரகை சினிமாஸ் அவங்க தான் வந்து அந்த பேனர்ல தான் இவர் தயாரிச்சிருக்கிறாரு. அவருக்கு தாரகைங்கிற மேல பேர் மேல என்ன அப்படி ஒரு பிரியம்னு தெரியல. ஏன்னா இந்த படத்துல ஒரு கேரக்டர் நேமே வந்து செந்தாரகை அப்படின்னு வச்சிருக்கிறாரு. ஆமா, அவங்க தான் இந்த படத்தின் கதாநாயகி அஞ்சனா கீர்த்தி. இவங்க பாத்தீங்கன்னா மாநாடு, சென்னை 28ல தொடங்கி மாநாடு, கோட் இந்த படங்கள்லாம் ஏதாவது ஒரு ரோல்ல நம்ம வெங்கட் பிரபு படத்துல இருப்பாங்க. அவங்க தான் இந்த படத்தினுடைய கதாநாயகி. அதுவும் கதாநாயகி மட்டும் இல்ல, விஜயசாந்தி மாதிரி புரட்சி பெண்மணியா நடிச்சிருக்கிறாங்க, வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து இன்னொரு நாயகி இருக்காங்க, மேகலை மீனாட்சி, கயல்ங்கிற கேரக்டர்ல. அவங்களோட ஜோடியா தான் இந்த ஹீரோ நம்ம பாலு எஸ் வைத்தியநாதன் வந்து நடிச்சிருக்கிறாரு. லொள்ளு சபா ஜீவா அவருடைய ஃப்ரெண்டா படம் முழுக்க இருக்காரு, நடிச்சிருக்கிறாரு. அவர் நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துல வந்து பலவீனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல லெங்க்தியா வர்ற டயலாக்ஸும் இந்த படத்துடைய கதாநாயகரும் தான் என்னை பொறுத்தவரை. அதாவது டைரக்டர் கூட நான் குறை சொல்ல மாட்டேன், கதாநாயகர் தான். அதே மாதிரி வசனங்கள்லாம் பட்டு தெரிக்கிற வசனங்கள். ஆனா ஒரு சமோசாக்குள்ளார எவ்வளோ தேவையோ, எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோதான் வைக்கணும். ஒரு படத்துக்குள்ளார எவ்வளோ விஷயத்தை வைக்கணுமோ அவ்வளோதான் வைக்கணும். இதில் அதுக்கு மேலே வச்சா சமோசா என்ன ஆகும்? இந்த பூரணத்தை ஜாஸ்தியாக வச்சா என்ன ஆகும்? வெடிச்சு எண்ணெயில் அது கலந்து சமோசா இதுவாயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அந்த படத்தில் சில சீன்ஸ் வந்து ரொம்ப லெங்க்தியாக போகுது. படம் வந்து மொத்தம் 3 மணி நேரம் 7 நிமிஷம் 8 நிமிஷம் படம். ஒரு புதுமுகங்கள் நடித்த படத்தை நாம் அவ்வளோ நேரம் பார்ப்போமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இதில் நமக்கு தெரிஞ்ச முகம்னா 2 வில்லன் நடிகர்களும் இந்த செந்தாரகை கேரக்டரில் வர்ற அஞ்சனா கீர்த்தி மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் புதுமுகம் அப்படிங்கிறப்போ இன்னொருத்தர் இந்த யூடியூப் ப்ராப்ளம் நமது மக்கள் டிவி, மக்கள் நியூஸ். அவர் தேவர் ஹோட்டல் தேவர் வந்து தெரிஞ்சவர், போராட்டத்திலலாம் கலந்துக்கிறாரு, கேள்வியெல்லாம் கேட்குறாரு, ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் இந்த படத்தை யாராவது ஒரு நல்ல எடிட்டர்கிட்ட கொடுத்து இந்த படத்தோட இயக்குனர் செதுக்கி இருந்தால் இந்த படத்தோட ரேஞ்சே வேறங்க. அதை நம்ம வந்து சொல்லிதான் ஆகணும். ஆமாம், ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக் படத்துக்கு பெரிய பலம். ஸ்ரீகாந்த் தேவா இருக்காருங்கிறதுக்காக படத்தோட கதைப்படி பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயினும் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அதில் ஒரு ஆராய்ச்சி மாணவர். மெடிக்கல் காலேஜ் தனியாருக்கு தாரை வார்த்து பட போகுது. அதாவது முன்னாடி தனியார்ட்ட இருந்தது கவர்மெண்ட் எடுத்துருச்சு, திரும்பியும் தனியார்ட்ட அது போக போகுதுன்னு போராட்டம் நடத்துகிறாங்க. இது சென்னையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் வச்சுங்க பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனால் இறுதியில் தனியாருக்கு தான் வெற்றி கிடைச்சிது. இந்த படத்துலையும் அந்த கதை தான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த செந்தாரகை தலைமைச் செயலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்துறாங்க. அவங்க வந்து ஏன் நடத்துறாங்க, எதுக்கு நடத்துறாங்க, ஏன் முதல்வர் எதுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கதை. அதில் நம்ம ஜாகுவார் தங்கம் ஃபைட் மாஸ்டர் அவர் தான் முதல்வர், தமிழ்நாடோட சிஎம். அவரே அப்படி ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாரு. இந்த படத்தோட இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன் அந்த வாய்ப்பை அவருக்கு வழங்கியிருக்கிறாரு. அதை வந்து அவர் தன் மிகைப்படுத்தல் நடிப்பால சரியா பயன்படுத்திக்கல. அவர் நம்ம வந்து நல்ல நண்பர், நல்ல உண்மையை சொல்லணும். ஜாகுவார் மாஸ்டர் வந்து நல்ல ஃபைட் மாஸ்டர், நல்ல நடிகரான்னு கேட்டோம்னா நம்ம இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அது இந்த படத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. இப்படி படத்துல நிறைய திராவையான காட்சிகள், இது மாதிரி அதாவது ஒரு கேரக்டருக்கு இன்னார போட்டாதான் அவங்க அதை தூக்கிட்டு போவாங்க அப்படிங்கிறது இல்லாம யாரை வேணாலும் எந்த கேரக்டர்ல வேணாலும் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு செஞ்சதுதான் இந்த படத்தோட பலவீனம். மற்றபடி நல்ல கதை, பாரதியாரோட பாடல்கள்லாம் இருக்குது படத்துல. மெடிக்கல் காலேஜ் உண்ணாவிரதத்துல ஹீரோயின் வந்து ஹீரோவோட மடியில படுத்துட்டு அப்படியே இமேஜினேஷன்ஸ்ல போய் 4 சாங் 3 சாங் வச்சிருக்கிறதெல்லாம் ரொம்ப ஓவர். இதெல்லாம் தவிர்த்திருந்தா இந்த அறம் செய் அனைவரும் விரும்பும் செயலா இருந்திருக்கும். அப்படி இல்லாதனால அறம் செய்ய எல்லோருக்கும் ரசிகனுக்கு விருப்பம் இருந்தாலும் கொஞ்சம் விலகி இருப்பாங்களோன்னு நமக்கு தோணுது. அப்படி இல்லாம இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்களை கூறி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில 10க்கு 4.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.